Chocolate TV நம்ம டிவி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்தி குட்டி பையனின் கதை. ஒரு கிராமத்துல அருண் அப்படின்ற ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் மிகவும் விளையாட்டு பிரியன். தினமும் பள்ளியில படிக்காம வீட்டுக்கு வந்து விளையாடுறதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனோட அம்மா எப்பவுமே சொல்வாங்க, அருண் கொஞ்சம் படிச்சாதான் நீ பெரியவனாகி நல்ல வாழ்க்கை வாழ முடியும். கல்வி பக்தி ரெண்டும் தான் நம்ம எப்பவுமே வளர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அருண் கேட்கவே மாட்டான். ஒரு நாள் இரவு, விநாயகர் சதுர்த்தி நாளை வரப்போகிறது. அந்த இரவு அருண் நல்லா தூங்கிட்டு இருந்தப்போ அவனோட கனவுல விநாயகர் தாமே தோன்றி அவன்கிட்ட பேசினாரு. விநாயகர் சொன்னார், அருண், நான் லக்ஷ்மி தேவியின் மகன். அறிவுக்கும் கல்விக்கும் நான் ஆதாரம். நீ என்னை தினமும் வழிபட்டால் நல்லது. ஆனால் அதோடு சேர்த்து படிப்பையும் தவறாமல் செய்யணும். உன் புத்தியை வளர்க்கும் கல்விதான் எனக்கு பிடிக்கும் பரிசு அப்படின்னு சொன்னாரு. அருண் ஆச்சரியப்பட்டான். அவன் இரவு முழுக்க கனவுல விநாயகர்ட்ட பேசிட்டே இருந்தான். மறுநாள் காலை அருண் புத்துணர்ச்சியோட எழுந்து அம்மாட்ட சொன்னான், அம்மா, இனிமே நான் படிப்பையும் பக்தியையும் சமமா செய்வேன். விநாயகர் எனக்கு கனவுல வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. அருண் வீட்ல மண் விநாயகர் சிலையை அமர்த்தி சந்தனம் குங்குமம் பூசி பூ மலர் வைத்து அன்போட வழிபட்டான். வழிபாடு முடிஞ்சதும் உட்கார்ந்து புத்தகத்தை திறந்து படிக்க தொடங்கினான். அதுக்கப்புறம் அருண் தினமும் விளையாடினான். ஆனா படிப்பையும் விட்டு வைக்கல. விநாயகர் அவனுக்கு ஆசீர்வாதம் தந்து அவன் கல்வியில சிறந்தவன் ஆனான். இதே மாதிரி நீங்களும் கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னா விநாயகரை வழிபட்டுட்டு புத்தகத்தை எடுத்து ஒழுங்கா படிங்க.